அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சித்திரை நட்சத்திரம். எந்த ஒரு நிலையையும் ஆரம்பத்திலேயே நாம் முடிவு கட்டிவிட முடியாது. முதலில் அருமையாக தோன்றுவது, இனிமையாக காட்சி அளிப்பது கால ஓட்டத்தில் மிக மிக தீமையாக முடியலாம். முதலில் கஷ்டமாக இருப்பது சற்று காலம் கழித்து இனிமையாக தோன்றும். இந்த மாற்றம் எல்லா துறைகளிலும் ஏற்பட்டு கொண்டுதான் வருகின்றது. இப்பொழுது பத்துக்கு உடையவன் எட்டில் இருந்தால், பத்துக்கு உடையவன் ஐந்தில் இருந்தால் எப்படி என்று சாஸ்திரம் ஒரு கணக்கை சொல்லுகிறது. பத்துக்குடையவன் எட்டில் இருந்தால் ஆரம்ப காலத்தில் லாபம், மமதை தலைக்கேறுகின்ற அளவுக்கு லாபம், உல்லாசமாக உற்சாகமாக இருப்பான். நாள் செல்ல செல்ல எல்லாவற்றையும் இழப்பான், புத்தி கெட்டு இழப்பான். இந்த வார்த்தையை தான் அதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறது. புத்தி கெட்டு இழப்பான், தெருவுக்கு வந்து விடுவான். பத்துக்குடையவன் எட்டில் இருந்தால் ஆரம்ப காலத்தில் மிக மிக அருமையாக இருக்கிறது, மமதை தலைக்கேறும், இருப்பவற்றையெல்லாம் இழப்பான், புத்தி கெட்டு இழப்பான் என்று சொல்லியிருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? ஆம், திடீரென்று ஏகப்பட்ட பணம் வரவு வந்தால் தன்னை பெரிய ஒரு நபராக கருதி கொண்டு, ராஜா போல் கருதி கொண்டு அந்த மமதையில் எதை வேண்டுமானாலும் செய்வார்கள். மனிதனை அழிக்கின்ற விஷயத்தில் முதன்மையானது எது என்று கேட்டால் கர்வம், அகம்பாவம். அதுக்கு இவர்கள் உதாரண புருஷர்கள். சரி, பத்துக்குடையவன் எட்டில் இருக்கிறான்.
ஒருவருக்கு அவர் எப்படி இருக்க வேண்டும்? நிலை தடுமாறக்கூடாது. இப்பொழுது கிடைத்திருக்கிறது, இதுவே சாசுவதம் என்று நினைக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தப்பிக்கலாம், தப்பிக்கலாம். சரி, அடுத்து பத்துக்குடையவன் ஐந்தில் இருந்தால் எப்படி? பத்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் எட்டாம் இடம். ஐந்தில் இருந்தால் எப்படி? முதலில் கஷ்டம். நாம் பார்த்திருப்போம், பெரும் பணக்காரர்கள் பலர் ஒருவேளை சாப்பாட்டுக்கே ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டவர்கள் படிப்படியாக உயர்ந்து பலரின் பசியை இப்பொழுது போக்குகின்றார்கள் புண்ணியவான்கள். இந்த நிலை ஏற்படும். அன்பர்களே, நமக்கு எப்படி கிரக அமைப்பு இருக்கிறது? நல்லபடியாக இருந்தால் வளர்த்து கொள்வோம், கெட்டதாக இருந்தால் அதை தடுக்கும் குறைக்கும் மார்க்கம் என்ன என்று பார்க்க வேண்டும், அதன் வழி நடக்க வேண்டும். அதற்கு இந்த சூத்திரம், இந்த சூத்திரத்தில் உள்ளபடி அமைந்தவர்களுக்கு பொருந்தும் ஒரு பாடமாக இருக்கும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, சிரமப்பட்டு ஒரு காரியம் நடத்தி அந்த காரியத்தால் நன்மையை பெறும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, உங்களை புகழ்ந்து வரவேற்பார்கள். மறுபாதி வீண் விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி பொருள் இழப்பு, பணச்செலவு. மறுபாதி பொருள் வரவு, பண வரவு. இந்த இரட்டை நிலைகளை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
கடகராசி அன்பர்களே, முயற்சி இரண்டு வகை, வெற்றி பெறும் முயற்சி இரண்டு வகை. ஒன்று சாதாரண வெற்றி, தேவையானதை பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு நடக்கும். மற்றொன்று அசாதாரண வெற்றி, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு செல்வமும் வரும், புகழும் வரும். இந்த இரண்டாவது சொல்லப்பட்ட அசாத்திய வெற்றி இன்று உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று ஒரு ஆசிரியரை போல் மற்றவர்களுக்கு நீங்கள் பாடம் நடத்துவீர்கள், புத்தி சொல்வீர்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு ஆசிரியரை போல் இருக்கும் நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் ஆரம்பிக்கும் ஒரு விஷயத்தில் என்னென்ன கஷ்ட நஷ்டம் ஏற்படும் என்பதை நீங்கள் கண்டுகொள்ளும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் இருக்கும். அது நல்லபடியாக அமைவதற்கு எப்படி பேச வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் ஒரு தெளிவினை காணும் நாள். விருச்சக ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, கஷ்டமும் உண்டு. கஷ்டப்பட்டு பின் ஒரு லாபத்தை நீங்கள் காணும் நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் முழு வெற்றியை பெறுவது எப்படி என்பதில் உங்கள் கவனம் இருக்கிறது. அதை அறிந்து அதன்படி நடந்து முழு வெற்றியையும் காண்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள், அறிஞர் பெருமக்கள், அவர்கள் யோசனைப்படி நடந்து மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். தகுந்த நேரத்தில் தகுந்த யோசனை வரப்பெற்று நீங்கள் வெற்றி பெறுவதாக காட்டுகிறது இந்த நாள்.
கும்பராசி அன்பர்களே, ஒரு புது முயற்சியை கையில் எடுத்து செயல்பட்டு எடுத்த காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிப்பீர்கள் இன்று. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சும் அணுகுமுறையும் ஒரு நல்ல காரியம், திருமணம் போன்ற ஒரு மங்கள காரியம் நடந்தேற பயன்படும் நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் உங்களால் ஒரு புண்ணிய காரியம் நடக்கும். அன்பர்களே, இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.